இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவையின் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனருமான நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் படத்திறப்பு மற்றும் புகழஞ்சலி கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஷா மைய வளாகத்தில் அகில இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவையின் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனருமான புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் படத்திறப்பு நிகழ்வும் மற்றும் புகழஞ்சலி கூட்டம் அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் டாக்டர் மு மதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்வில் அயோத்திதாச பண்டிதரும் மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பேத்தியுமான டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் படத்தை திறந்து வைத்து ஒலியேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை நெல்லை மணி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ் சி பிரிவின் தலைவர் எம் பி ரஞ்சன்குமார் மே பதினேழு இயக்கத்தின் தலைவர் திருமுருகன் காந்தி மூத்த தலைவர் திண்டிவனம் ஸ்ரீராமலு சைதை அன்புதாசன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கா சண்முகம் ஏ டி ராமமூர்த்தி மாபா வர்கீஸ் தமிழ்நாடு சலவை தொழிலாளர்கள் பேரவை மாநில தலைவர் சேலம் பாலு துணைத் தலைவர் கடலாடி காளிதாஸ் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் தலைவர் பி பி சுப்பிரமணியன் தயா இயக்கத்தின் தலைவர் தயா அருண்குமார் குடிசை வாழ் மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் குடிசை ராஜேந்திரன் மண்ணின் மைந்தர்கள் இயக்கத் தலைவர் ஷார்க் முரளி அறிவு சமூகத்தின் தலைவர் தமிழ் முதல்வன் தாயக மக்கள் கட்சி தலைவர் தமிழ்ச்செல்வன் பீம் இந்தியா தலைவர் பீம்குமார் ஆதி திராவிட பேரவைத் தலைவர் பல்லவபுரம் மூர்த்தி ஏகாம்பரம் மும்பையிலிருந்து வருகை தந்த செல்வா பாண்டியன் பிரேம்நாத் தலைவர் சாத்தை பாக்யராஜ் அவர்களின் அண்ணன் மகன் இயக்குனர் பாண்டியராஜன் மற்றும் கவிஞர் வைர பாண்டியன் அம்பேத்கர் மக்கள் படையின் மாநில செயலாளர் நங்கை மூர்த்தி ஜெயபிரகாஷ் பொருளாளர் சிவகுமார் மாவட்ட தலைவர்கள் வேலூர் ஞானசேகரன் சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் குயில் தோட்டம் குமார் சாந்தோம் சுந்தர் சைதை விமல் அரசை தமிழ்ராம் நவீன் ஆனந்த் ராகேஷ் அஜி மற்றும் கே பி பார்க் பகுதியிலிருந்து சகோதர சகோதரிகள் மற்றும் பட்டினப்பாக்கம் நடுக்குப்பம் கோடம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து குழுமிய அனைத்து தோழர்களும் ஏராளமான தலைவர்களும் பெண்களும் திரண்டு அவருடைய படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி எதிர்கால இளைஞர்களின் உந்து சக்தியாக அவர் திகழ்ந்துள்ளார் என கூறினார்கள் மேலும் எதிர்கால இளைஞர்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும் அம்பேத்கர் மக்கள் படை இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தியிருப்பது பெருமைக்குரியது என தெரிவித்தனர் இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் அம்பேத்கர் மக்கள் படை ஒருங்கிணைத்து அகில இந்திய பரையர் பேரவை நிறுவனர் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனர் தலைவருமான நீலப்புலி சாத்தி பாக்யராஜ் அவர்களின் படத்திறப்பு திறப்பு கூட்டம் இங்கே நடந்தது தொடர்ந்து பட்டியலின மக்களுக்காக பல்வேறு தளங்களில் பல்வேறு நிகழ்வுகளில் போராடி வந்த சாத்திய பாக்யராஜ் அவர்களின் இழப்பு பட்டியலின மக்களுக்கு பேர் இழப்பு தொடர்ந்து அவர் திருமணம் செய்து கொள்ளாமலே சமூகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் மாவீரன் பாக்யராஜ் அவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய புகழை போற்று விதமாக இன்றைக்கு அவருடைய திருவுருவ படத்தை அயோத்திதாச பண்டிதரும் மாவீரன் இரட்டமல்லி சீனிவாசன் அவர்களின் பேட்டியுமான டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ் அவர்கள் படத்தை திறந்து வைத்தார் தோழர் திருமுருகன் காந்தி செய்தி அன்புதாசன் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவை சேலம் பாலு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்னத்தில் பி பி சுப்பிரமணி மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பு முரளி அமைப்பின் பீம் குமார் குடிசைவா மக்கள் முன்னேற்ற கழக சங்கத்தின் தலைவர் குடிசை ராஜேந்திரன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி பிரிவின் மாநில தலைவர் நர்மத்தம்பி எம்பி ரஞ்சன்குமார் மற்றும் திரளாக பல்வேறு தலைவர்கள் திண்டிவனம் ஸ்ரீராமுலு பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டனர் பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு மாவீரன் சார் அவர்கள் சாத்தே பாக்யராஜ் அவர்களின் வாழ்வியலும் அவருடைய போராட்டங்களையும் பல்வேறு தளங்களுக்கு மக்கள் காட்டிய பணிகளையும் அவருடைய தியாகங்களையும் தொடர்ந்து அனைத்து தலைவர்களும் அவர் புகழ் புகழ்பரப்பினார்கள் எதிர்கால தலைமுறைக்கு சாத்தை பாக்கியராஜன் அவர்களின் நடவடிக்கைகள் செயல்களும் திட்டமிடலும் போராட்டமும் வாழ்க்கையும் ஒரு உந்து சக்தியாக திகழும் என்ற எண்ணத்திலே தான் அம்பேத்கர் மக்கள் படை இந்த படத்திறப்பு கோரஞ்சலி நிகழ்வை ஒருங்கிணைந்திருக்கின்றது மக்களுக்காக மற போராடுகின்ற மறைந்த தலைவர்களை அம்பேத்கர் மக்கள் படை என்றென்று நினைவு கூர்ந்து அதன் வழியில் நடக்கும் நடக்கும் என்பதை நேரத்தில் கூறிக்கொள்கிறேன் மாவீரன் சாத்தியராஜ் புகழ் சாத்தை பாக்கியராஜ் புகழ்